நேர போட்டி எங்களுக்கும் தவெகவும் திமுகவும் தான்.
யார் அதை எழுதி கொடுக்குறாங்களோ அதை வாசிப்பது தானே அவருடைய வேலை. இப்போ எங்களை பார்த்து நாங்கள் எப்படி மேடை அமைப்போமோ, எப்படி பதாகை வைப்போமோ, எப்படி கூட்டம் நடத்துவோமோ, அதுபோல் காப்பி அடித்து அரசியல் நடத்துகின்ற கட்சிகளும் இன்றைக்கி இருக்குது.
இப்போ தான் புதுசாக வந்த அரசியல் கட்சி ஒன்றும் அதிகாரத்துக்கு வரல, அவங்க வாக்கு வங்கி என்னன்னு தெரியாது. அவர்களை முழு மூச்சா தவெகவை மட்டும் நீங்கள் ரொம்ப குறி வச்சு இப்போ திமுகவை விட நீங்கள் தவெகவை திட்டுறது அதிகமாக இருக்குது.
கூட்டம் அடங்கட்டும், நான் போய் பார்க்குறேன் அவங்கள, நீங்கள் நின்று இருக்கலாம்ல.
இல்லை பிரச்சனை வந்துடும் சொல்லி இப்போ அவங்க காவல்துறை தான் அவரை நீங்கள் போங்கன்னு சொன்னாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. சரி, காவல்துறை நாளைக்கே சொல்கிறாங்க நீங்கள் அரசியல் கட்சி கலைச்சிருங்கன்னு, கலைச்சிருவாரா?
சிபிஐ விசாரணை என்னன்னு தெரியும்ல இப்போ. வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் கட்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசன் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக, திமுக, தவெக இது போல நீங்களும் மாநாடு நடத்த இறங்கிட்டீங்க. பொதுவாக நீங்கள் வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கூட்டங்கள் தினசரி கூட்டங்கள் எல்லா கட்சிகளோட உங்கள் கட்சி தான் அதிகமாக நடத்துவீங்க. மாநாடு அப்படிங்கிறது இப்போ பெரிய அளவில் பண்ணுறது புதுசு இல்லையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, நான் பெரிய மாநாடாக பண்ணுறது வந்து
இல்லை பெரிய மாநாடா நீங்கள் 5 கோடி அப்படி 4 கோடி 5 கோடிலாம் மேடையிலே பேசுகிறீங்களே.
5 கோடி என்ப செலவு என்பது பிற கட்சிகள், இப்போது நீங்கள் திமுகவோ இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவோ இல்லை எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவோ அவர்கள் செலவழிப்பதில் ஒரு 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 தூசு அந்த 5 கோடி என்பது ஒரு மாநாடுக்கு. அதே மாதிரி மாநாடு எங்களுக்கு புதிது இல்லை. 2015 நாங்கள் இதே திருச்சியில் வந்து ஒரு மாநாடு நடத்தியிருக்கோம்.
இல்லை மாநாடு நான் நடத்துகிறீங்க.
பொதுவாகவே எங்களுடைய கூட்டங்களே ஆண்டுதோறும் நாங்கள் நடத்துகிற கூட்டங்களே ஒரு மாநாடு போல தான் இருக்கும். சிறப்பாக மாநாடு போல தான் நடத்துவோம்.
இந்த மிகுந்த பொருட்செலவில் இந்த தடவை பண்ணுறீங்க இல்லையா?
இதை வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநாடு எப்படி நடத்த வேண்டும் என்பதை பொதுவாகவே ஒரு ஒரு கூட்டம், ஒரு அரசியல் கட்சி, ஒரு மேடை, பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் எப்படி நடத்தணும் அப்படின்றத வந்து இன்றைக்கி வந்து தெள்ள தெளிவாக வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கே எடுத்து சொல்லிகிட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சி. இப்போ எங்களை பார்த்து நாங்கள் எப்படி மேடை அமைப்போமோ, எப்படி பதாகை வைப்போமோ, எப்படி கூட்டம் நடத்துவோமோ, அதுபோல் காப்பி அடித்து அரசியல் நடத்துகின்ற கட்சிகளும் இன்றைக்கி இருக்குது. அதுபோல் ஒரு மாநாடு நடத்துவது என்பது கூடி கலைகின்ற ஒரு நிகழ்வு இல்லை. ஒரு மாநாடு எப்படி நடத்த வேண்டும், மக்களை அந்த வர தொண்டர்களை எப்படி அரவணைக்க வேண்டும், அவர்களை எப்படி அமர வைக்க வேண்டும், இது எல்லாமே நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். அண்ணா திட்டமிட்டுக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு மாநாடு எப்படி நடத்த வேண்டும் என்பதையும் இந்த அரசியல்வாதிகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் தான் இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர திருச்சியில் கூடுவோம், திரள்வோம்.
தீய சக்தி நீங்கள்
ஆமாம், தீய சக்தி இல்லை, தீய ஆட்சி முறை ஒழிய, தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர திருச்சியில் திரள்வோம் அப்படின்ட்டு தான் அழைப்பே நாங்கள் கொடுக்குறோம். ஒரு மாற்று மாநாடாக தான் இருக்கும். இந்த மாதிரி இதுதான் நாங்கள் மக்களின் திருவிழா அப்படின்னு சொல்கிறோம். இது மக்களின் திருவிழா.
ம் ம்
திருவிழா என்பது கூடி கலைகின்ற ஒரு கேளிக்கை நிகழ்வு இல்லாமல் கூட்டம் காட்டணும்.
இல்லை, ஆமாம். ஏன்னா ஏற்கனவே கோயம்புத்தூரில் மிக அதிகமான கூட்டங்கள் வந்தது.
அந்த திருவிழா என்பதற்காகவே இது கூடி கலைகின்ற ஒரு கேளிக்கை விருந்தாக இல்லாமல் ஒரு அறிவுபூர்வமான அறிவுத்தளமாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகிறவங்க, இந்த மாநாட்டுக்கு வந்துட்டு போகிறவங்க ஒரு அரசியல் கட்சி நடத்தினால் இப்படி தான் நாம் தமிழர் கட்சி மாதிரி தான் நடத்தணும் அப்படின்றத ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஒரு மாநாடு நடத்தினாலும் இது நாம் தமிழர் கட்சி மாதிரி தான் நடத்தணும், இதை மற்ற அரசியல்வாதிங்க பார்த்து தெரிஞ்சிங்கன்னு வெகு மக்களே சொல்கின்ற அளவுக்கான ஒரு மாநாடாக நடத்துவதற்காக தான் நாங்கள் எப்பயுமே கொடுத்தது இல்லையே.
200 ரூபா கிடைக்காது.
நாங்கள் காசு இன்றைக்கி இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை தமிழக அரசியல் வரலாற்றில் காசு கொடுக்காமல் ஒரு தலைவன் பேசுகிறான், அந்த தலைவன் பேசுகிற கூட்டத்திற்கு கூட்டம் வருகிறது என்றால் அது நாம் தமிழ் கட்சி கூட்டத்திற்கு மட்டும்தான்.
அப்படி தான் இருந்தது. இப்போ விஜய்க்கும் அப்படி தானே வருது.
விஜய்க்கு வந்து ரசிகர், அதுதான் சொல்கிறேன்னு, விஜயை பார்த்து பார்த்து தான் அந்த அவர் நடத்தின நிகழ்வுகளை பார்த்து தான் எப்படி ஒரு நிகழ்வு நடத்தக்கூடாது, எப்படி ஒரு நிகழ்வு நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த மாநாடே நடத்துகிறோம்.
அவங்களும் பணம் கொடுத்து கூப்பிட்டு வர்றதில்ல,
அது மாநாடு அல்ல, அது நிகழ்வு அல்ல, அது கட்சி தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள். அவர்கள் செய்த அட்டூழியங்கள் என்னென்ன என்பது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ரசிகர்கள் தானே தொண்டர்களாக மாறுறாங்க.
ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி ரசிகர்களையே பண்பட்ட ரசிகர்களாக மாற்றி இருக்கணும். ரசிகர்களையே ஒரு பண்பட்ட ரசிகர்களாக மாற்றிருக்கணும்.
ரசிகரை ஆரம்பிக்கிற போது யாருமே ஒரு பண்பட்டு பாலாபிஷேகம் பண்ணுவான், அவனை அபிமானத்தில் பண்ணுவான்.
ஒரு
அவன் அரசியல் வந்ததுக்கப்புறம் அவன் தொண்டனாக மாறும்போது கொஞ்சம் ஒரு காலகட்டங்கள் இருக்கும்ல.
ஒன்றே ஒன்று தான், தலைவன் எவ்வழி அவ்வழி தொண்டர்கள். அவ்வளோ. தலைவன் எவ்வழி அவ்வழி தொண்டர்கள், நடிகன் எவ்வழி அவ்வழி தான் ரசிகர்கள். உங்களுக்கு முன் உதாரணம் இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு முன் உதாரணம் இருக்குல்ல.
ம்
உங்களுக்கு வந்து இதே கமலஹாசன் வந்து ரசிகர் மன்றமாக வைத்திருக்கும் போது, ரசிகர்கள் மன்றம் தவறாக போகின்ற போது ரசிகர்கள் மன்றத்தை நான் கலைக்கிறேன், இது மக்கள் நற்பணி இயக்கமாக மாற்றுகிறேன்னு சொல்லி மக்கள் உங்களால் முடிஞ்ச மக்கள் நற்பணி மட்டும் நீங்கள் செய்யுங்க, எனக்கு வந்து நீங்கள் பூஜிக்கணும், என்ன பூஜிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்றத ஒரு நடிகராக இருந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு வழிகாட்டினார் கமலஹாசன். வழிகாட்டணும் முன்னோடி. இதற்கெல்லாம் முன்னோடி எம்ஜிஆர். அவர் வந்து இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதும், இப்போ புகை பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சியே வரக்கூடாது, தன்னுடைய திரைப்படத்தில் புகை பிடிக்கிற மாதிரியோ மது அருந்துற மாதிரியோ காட்சி வரக்கூடாதுன்றது, தாயை போற்ற வேண்டும் என்பதில் இது எல்லாவற்றையும் நல்ல பண்புகளை மட்டுமே தன்னுடைய ரசிகர்களுக்கு சொல்லி வளர்த்தார். நீங்கள் எதுவுமே பண்ணலையே, குறைஞ்சபட்சம் எதுவுமே பண்ணலையே. நீங்கள் வந்து உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன என்ன
அப்போ நீங்கள் அவ்வளோ வளர்த்தும் அப்பையும் இது இருந்தது, சாராய கடை இருந்தது, கள்ளுக்கடை இருந்தது, அவ்வளோ விநியோகம் பண்ணது, எல்லாரும் அதை பார்த்து திருந்திட்டு ஒரு சும்மாக இல்லை எல்லாரும்.
இல்லை, அது ஒரு அரசு, ஒரு அரசை இவர்கள் வந்து ஒரு தவறான அரசை, ஒரு அரசு என்றால் அதற்கான நிதி வருவாயை எப்படி பெற வேண்டும் என்ற எந்த கருத்தியலும் இல்லாத,
இல்லை இல்லை, நான் தனி ஒரு ரசிகன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவர் இந்த மாதிரி வளர்த்தாருன்னு.
இல்லை அந்த ரசிகர் சாராய கடைக்கும் அந்த ரசிகர்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
சாராய கடையை நடத்துவது வந்து ஒரு அரசாங்கம், அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதன்படி தான் சாராய கடை நடக்குது. ஆனால் அந்த சாராய கடையை நடத்துவதற்கு, இந்த அரசை நடத்துவதற்கு வரி வருவாய் என்ன, வருமானம் என்ன, இந்த வருவாயை வைத்துக்கொண்டு இந்த அரசை வந்து நிர்வகிக்க வேண்டும், கல்விக்கு எவ்வளோ ஒதுக்க வேண்டும், மருத்துவத்துக்கு எவ்வளோ ஒதுக்க வேண்டும் என்பதெல்லாம் திட்டமிடுவது வந்து ஒரு அரசு தான். இவர்கள் யாருமே தற்சார்பு பொருளாதார கொள்கை ஒன்றை வகுக்காமல், வருவாய் வழிவகுக்காமல், ஒன்றே ஒன்று பார்த்துங்க, மின்சாரத்தை உற்பத்தி செய்தால் நல்லதா, வாங்கினால் நல்லதா?
உற்பத்தி தான் இன்றைக்கி நல்லது.
உற்பத்தி செய்தால் மக்களுக்கு நல்லது, வாங்கினால் அந்த அரசியல்வாதிகளுக்கு நல்லது. அதில் கமிஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு அலகு வந்து மின்சாரம் உங்களுக்கு நல்லா தெரியும், கண்ணுக்கு எதிராக தெரியும். அதானியோட சூரிய ஒளி மின் பூங்கா ஒன்று இருக்குது. அந்த சூரிய ஒளி மின் பூங்காவை அவர் வந்து தமிழகத்திலையும் வச்சுருக்காரு, ஆந்திராவிலையும் வச்சுருக்காரு, எல்லா இடத்துலையும் வச்சுருக்காரு. ஆனால் ஆந்திராவிலலாம் அது வந்து 4 ரூபா 50 பைசா ஒரு அலகு மின்சாரம்.
ம்
அது ஏன் தமிழ்நாட்டுக்கு வரும்போது 7 ரூபா 50 பைசாக மாறுது? அப்போ இதில் வர வந்து 3 ரூபாய் யாருக்கு போகுது? அப்போ இங்கே உள்ள அரசியல்வாதிக்கு போகுது. அப்போ இவர்கள் வந்து ஒரு அதானி ஒரு தனிப்பட்ட முதலாளியால் 5000 கோடி முதலீடு செய்து ஒரு மின் பூங்காவை அமைக்க முடியும்னா ஒரு அரசாங்கத்தால் ஏன் அதை முடியல? அப்போது இந்த சாராயக்கடை மதுக்கடை எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது என்னாலும் அது எம்ஜிஆருடைய தவறில்லை, தனிப்பட்ட எம்ஜிஆர் நடிகராக இருக்கின்ற எம்ஜிஆருடைய தவறில்லை. அதே எம்ஜிஆர் முதலமைச்சராக வரும்போது அவருடைய தவறு. அவர் முதலமைச்சராக வரும்போது அந்த மதுக்கடையை மூடி இருக்கணும்.
ம்
மதுக்கடை இல்லைன்னு வந்த உடனே மதுக்கடை மூடினார், உடனே மறுபடியும் திறந்துட்டார். அந்த நிர்வாகத்தை அவரால் கொண்டு செல்ல முடியல.
இல்லை புரியுது. அது நான் இல்லை இல்லை நீங்கள் விஜயை அவங்களோட ஒப்பிட்டு பார்க்குறதுனால அது கேட்டேன்.
அப்போது நிர்வாக திறமை இல்லை.
ஒன்றும் இல்லை.
இல்லை, நான் ஒரு நடிகராக, இவர் ஒரு நடிகர், இவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். ஒரு நடிகராக மட்டும் ஒப்பிடுறேன். எம்ஜிஆர் என்ற மாமனிதரோடு விஜய் என்ற ஒரு சாதாரண ஒரு ஒப்பிட முடியாது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. எம்ஜிஆர் என்பது அது வேற, விஜய் என்பது வேற. முற்றும் முழுதுமாக சுயநலம் மட்டுமே கை கொண்ட ஒரு மனிதர்.
அதாவது நீங்கள் இல்லை இல்லை ஒரு திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது இருக்கிற நீங்கள் அனுபவத்தை நீங்கள் அரசாங்கத்துக்கு வருங்க பதவிக்கு வந்ததுக்கப்புறம் பொதுவாகவே அதிகாரிகள் தான் முக்கால்வாசி ஆட்சி நடத்துறது இல்லையா?
கருத்தியல் எனக்கு இப்படிப்பட்ட ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்கிற அந்த துணிவு, அந்த துணிவு வந்து முதலமைச்சராக இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு வேணும்ல.
ஊழலை ஒழிக்கணுன்றாரு. அதுதான்.
அதிகாரிகள் என்ன வேணாலும் சொல்லலாம். அதிகாரிகள் வந்து இப்போ உங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன். காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது அவர் சாலையில் பயணம் பண்ணுறாரு. சாலையில் பயணம் பண்ணுறப்போ பாதுகாப்புக்காக அவருடைய வாகனம் வருது. அந்த அந்த ஒலி எழுப்பி கொண்டே அந்த வாகனம் வருது.
ம்
அப்போ முதலமைச்சர் வாகனத்தை நிறுத்துறாரு. நிறுத்துன்னு எதுக்கு இது ஒய் ஒய்னு சத்தம் பண்ணான்னு, இதை நான் செத்தா போய்ட்டு சங்கு ஊதிக்கின்னு போகிறீங்க, உங்களுக்கு என்ன வேறு வேலை இல்லையா அப்படின்னு. இல்லைங்க ஐயா, உங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம், பாதுகாப்பு. நான் பாகிஸ்தான்லையா போயிட்டு இருக்கிறேன், நான் தமிழ்நாட்டுக்குள்ளே என் மக்கள் மத்தியில் தானே போகிறேன், எனக்கு என்ன பாதுகாப்பு, உங்களுக்கு என்ன வேலை இருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு முதலமைச்சர் வந்தார்ல, ஒரு மாமனிதர் வந்தார்ல.
அப்போ முதலமைச்சர் என்பது வந்து ஒரு மனிதர் தானே. இந்த மக்களுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்ற கருத்தியல் உள்ளவர் தானே. அப்படி கருத்தியல் உங்களுக்கு இருந்திருந்தால் இதை செஞ்சிருக்கலாம்ல. அப்படி எந்த நோக்கமும் இல்லாமல் முதலமைச்சராக மட்டுமே ஆகணும். முதலமைச்சராக நீங்கள் மாறணும்னா அதற்கான அடிப்படை தகுதிகளை நீங்கள் வளர்த்துக்கணும்ல.
இல்லை நீங்கள் இல்லை, இப்போது 30% கிட்ட வைத்திருக்கிற வாக்குகள், நிரந்தரமாக வைத்திருக்கிற வாக்குகள் அதிமுக திமுக 5 வருஷம் 5 வருஷம் ஆண்டாங்க, நம்ம 60 வருஷமாக ஆண்டுட்டு இருக்காங்கன்னு தெரியும். நீங்கள் அவங்களை எதிர்க்கிறத விட்டுட்டு இப்போ தான் புதுசாக வந்த அரசியல் கட்சியை ஒன்றும் அதிகாரத்துக்கு வரல, அவங்க வாக்கு வங்கி என்னன்னு தெரியாது, அவர்களை முழு மூச்சாக தவெகவை மட்டும் நீங்கள் ரொம்ப குறி வச்சு இப்போ திமுகவை விட நீங்கள் தவெகவை திட்டுறது அதிகமாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, எங்களை நீங்கள் வந்து உற்று நோக்குவதில் ஒரு தவறு பிழை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து எங்களை உற்று நோக்குவதில் ஒரு பிழை இருக்குது. எந்த மேடையிலையும் திமுகவை அதிகமாகவும் இரண்டாவது இடத்துல அதிமுகவை வைத்தோம். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் Congress உக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது அப்படி என்பதை சொல்லிட்டு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி லைட்டாக அப்படி தொட்டுட்டு போவோம் அந்த தவெகவை. அப்படி ஒன்று தவெகவை மட்டும் நாங்கள் முழு முழுசாலாம் தாக்கலை, அப்படிலாம் தாக்கலை.
உங்கள் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன்லாம் அவரோட காணொலி பூராவே தவெகவை குறி வச்சு தான் இருக்குது.
இன்னும்
நீங்கள் திமுகவை பேசுகிறத விட தவெகவை தான் அதிகமாக பேசுகிறாரு.
இல்லை, இந்த கொடுமைகளை ஓரளவுக்கு அரசியல் ஞானம் தெரிஞ்சு, அரசியல் அனுபவம் தெரிஞ்சு, மக்கள் நலம் தெரிஞ்சு வந்த இந்த அரசியல்வாதிகளே இந்த நாட்டை இப்படி கெடுத்து வைத்திருக்கிறார்களே, இவர்களை சமாளிப்பதற்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இந்த மக்கள் அவதி உறுகிறார்களே. அப்போது இது போன்ற ஒரு கொடுமை இன்னும் வந்துடக்கூடாது என்பதில் அதிக கவனம் செலுத்த, கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குல்ல. யார் வர வேண்டும் என்பதை விட யாரெல்லாம் வரக்கூடாது என்பதை முடிவெடுக்கிற உரிமை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குல்ல. அது இந்த கொடுமை வந்துடக்கூடாது என்பதுக்காக கொஞ்சம் தாக்குறோம், அவ்வளோதான்.
இது கொடுமைன்றது உங்களுக்கு இப்போ தான் தெரியுதா? அவரை வரவேற்கும் போதெல்லாம் முதல்ல தெரியல.
அவர் யாருன்னே தன்னை வெளிக்காட்டிக்கல. நான் கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்றதில் மட்டும்தான் சொன்னார். அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து பொது பொது
அவர் அதாவது வெளியில் என்ன பேசப்படுதுன்னா, உங்களோட நாம் தமிழரும் அவரை இணைந்து செயல்படுவார்னு நாம் தமிழ் நினச்சாங்க. அவங்க தனியாக இருக்காங்கன்னோட இவங்களுக்கு அதிகமாக ஒரு தன்னுடைய வாக்குகள் போயிருமோன்னு பயப்படுறாங்கன்ற மாதிரி வெளியில் தகவல்கள்.
ஒன்று தான், நாங்கள் வந்து கட்சி தொடங்கியதே ஒரு மரணக்குழியிலிருந்து தொடங்கணும். என் மக்கள் கொல்லப்பட்ட போது 2029 என் மக்கள் கொல்லப்பட்ட போது எந்த ஒரு அரசியல்வாதியும் என் மக்களை காப்பாற்றலை. அப்போ தமிழன் இல்லாத கட்சியே இல்லை, தமிழனுக்கென்று ஒரு கட்சி இல்லை என்பதை கோபமுற்ற இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் அந்த கட்சியை தொடங்கணும். கட்சியை தொடங்கிய பிறகும் தம்பிகளை வந்து வலியுறுத்தி வலியுறுத்தி அவர்களை அரசியல் ஞானம் புகுட்டி புகுட்டி வளர்த்து கொண்டு வரோம். அப்போது நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்கு பறி போயிடும், நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களித்த எவன் ஒருத்தனும் இன்னொரு கட்சிக்கு வாக்களிச்சிருவான் அப்படின்ற பயம் எங்களுக்கு இல்லவே இல்லை. அந்த விகிதாச்சாரம் அந்த அந்த விழுக்காடு கூடி இருக்குது என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
அந்த நம்ம 36 லட்சம் ஓட்டு சொல்கிறோம், 8% சொல்கிறோம்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த 36 லட்சம் ஓட்டில் 30 லட்சம் ஓட்டு விஜய் ரசிகர்கள் வந்தது தான்.
அது யார் பார்த்ததுன்னு கேட்குறேன், அது யார் பார்த்தது யார் போட்டதுன்னு கேட்குறேன்.
அது
சொல்கிறவங்க எது வேணாலும் சொல்லிக்கலாம். இது 2026 தேர்தலை பார்க்காம தானே போகிறீங்க. இன்னும் ரொம்ப நாள் இல்லையே, இன்னும் ரெண்டு ஒரு மாதத்தில் வந்து இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் தேர்தல் அறிவிச்சிட போகிறாங்க. எப்படியா இருந்தாலும் மே மாதம் இதே மாதிரி ஒரு அரங்கத்தில் நம்ம உட்காருவோம்.
கண்டிப்பாக
அப்போ இதே கேள்வி நீங்கள் எவ்வளோ பேசுனீங்களே, இப்போ எப்படி போச்சுன்னு கேட்பீங்கல்ல. எங்களுக்கு வந்து எந்த அச்சமும் கிடையாது. நாம் தமிழ் கட்சி வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும், விழுக்காடு குறைஞ்சிரும் அப்படின்றதுல எங்களுக்கு துளி அளவு நம்பிக்கை கிடையாது. நாங்கள் ஏறி இருக்கோம்.
இந்த இளைஞர்கள் வாக்கு பூரா அங்கே போகுன்ற மாதிரி பேச்சு வெளியில் இருக்குது.
இளைஞர்கள் திமுக இளைஞர் இல்லையா, அதிமுக இளைஞர் இல்லையா, இந்த விஜயகாந்த் ரசிகர்கள் இளைஞர்கள் இல்லையா, கமலஹாசன் ரசிகர்கள் இளைஞர்கள் இல்லையா, ஐயா ஐயா ரஜினிகாந்த் ரசிகர்கள் இளைஞர்கள் இல்லையா? எல்லாரும் இளைஞர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. விஜய் கிட்ட மட்டும்தான் இளைஞர்கள் எழுதி பொறுக்கி வாரி ஜலிச்சு எடுத்துன்னு போயிட்டாரா என்ன? அப்படிலாம் கிடையாது. இளைஞர்கள் இளைஞர்கள் தான். இந்த ரசிகர்களே இல்லாத பொது இளைஞர்கள் இருக்காங்க.
இந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் இந்த தடவை புதுதாக வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு கல்லூரி மாணவர்கள் வந்து அடுத்து வாக்கு செலுத்த வராங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கவர்ச்சி இருக்குமான்னு கேட்குறேன் விஜய் அவர்கள் மேலே.
கவர்ச்சி, நடிப்பு கவர்ச்சி என்பது வேறு. இன்றைக்கி வந்து ஊடகம் வளர்ந்து போச்சு. நீங்கள் வந்து இன்றைக்கி கொண்டு மக்களுக்கு எதையும் கொண்டு போய் நேராக கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை எந்த இளைஞர்களுக்கும். ஏன்னா ஊடகத்தினுடைய தன்மை மாறிப்போச்சு. ஒரு காலத்தில் வந்து அச்சு ஊடகம் மட்டுமே இருந்தது, காட்சி ஊடகத்தில் திரைப்படங்கள் இருந்தது, காட்சி ஊடகங்களில் நாடகங்கள் இருந்தது.
ஆமாம்.
அதில் வந்து அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சரியாக பயன்படுத்திக்கிச்சு, அது வழியாக தான் போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் தேடி போய் படிக்கணும், புத்தகம் வாங்கி படிக்கணுன்ற அவசியம் இல்லை. அவர்கள் கையில் வச்சுக்கிற கைபேசியிலே எல்லா செய்தியும் வந்துடுது. அப்போ இந்த கைபேசியில் வர செய்திகளை மேல் நோக்கி பார்க்கின்ற அந்த பார்வை இளைஞர்கள் மத்தியில் இருக்கும்ல, எது சரி எது தவறு அப்படின்ட்டு.
ம்
எல்லோருமே கண்மூடித்தனமாக ஒரு ரசிகர் இருந்துட மாட்டாங்கல்ல.
ம்
அப்போது அந்த இதை சீர்தூக்கி பார்க்கின்ற இளைஞர்கள் எங்கள் பக்கம் நிற்பாங்க. யார் இந்த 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 அரசியலில் மக்களுக்கு யார் உண்மையாக நிற்கிறாங்க, மக்களுக்காக நிற்கிறாங்க என்பதை இந்த இளைஞர்களுக்கும் தெரியும், புதிதாக வர இளைஞர்களுக்கும் தெரியும். ஏன்னா ஊடகம் அவர்கள் கைக்குள்ளே இருக்குது. அதனால் எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை.
தாவேக்காலேருந்து விஜய் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறாரு, நேர போட்டி எங்களுக்கும் தாவேக்காவும் திமுகவும் தான், மற்றவங்களாம் களத்திலே இல்லைங்கிறாங்க.
யார் அதை எழுதி கொடுக்குறாங்களோ அதை வாசிப்பது தானே அவருடைய வேலை. அவருக்குன்னு சுயமான சிந்தனை ஏதாவது இருக்கா? அவர் இந்த அரசியல் களத்தை உத்து நோக்கிறாரா?
களத்தில் இல்லாதவங்களை பற்றி நாங்கள் பேச விருப்பம் இல்லைங்கிறாரு. யாரை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னு தெரியல.
இல்லை. அதுதான் இதெல்லாம் அதுதான் வந்து எவ்வளோ அவர் தூங்கிக்கிட்டு இருக்கார் என்பதை அவர் நீங்கள் சொல்கிற அந்த கேள்வியிலே இது இருக்கா இல்லையா? களத்தில் இன்றைக்கு மக்களோடு போராட்ட களங்களில் நிற்கின்ற ஒரே தலைவன் யார் மட்டும் சொல்லுங்கள். எங்கே போராட்டம் நடந்தாலும், எந்த போராட்டம் நடந்தாலும், அது மீத்தேனா, ஈத்தேன் எடுப்பதா, கூடங்குளமா, ஸ்டெர்லைட்டா, இல்லை வீடுகள் இடிப்பதா, குடிசைகளை இடிக்கிறதா, இல்லை 8 வழிச்சாலையா, எதுவாக இருந்தாலும் அந்த களத்தில் போய் நிற்கின்ற ஒரே அரசியல் தலைவனாக அண்ணன் சீமான் இருக்காரா இல்லையா?
அவரும் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு போனார், தூய்மை பணியாளர் அழைத்து பேசினார்.
பறந்து தூய்மை பணியாளர்கள் அழைத்து பேசினார். அவர்கள் இருக்கின்ற இடத்துக்கு அவர் வரல. தூய்மை பணியாளர்கள் அவருக்கு வந்து அவருடைய உலகமே இந்த இதில் சொல்லுவாங்களே, எல்லோருடைய பயணமும் ஜெருசலத்தை நோக்கி அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து எல்லாமே வந்து அந்த பனையூரை நோக்கி தான் அவருக்கு இருக்கணும்.
பனையூர் நோக்கிய பனையூர்
பனையூரை தாண்டி அவர் அரசியல் பண்ண மாட்டார். 8 பேர் செத்தாங்க துக்கம் விசாரிக்க கூட நீங்கள் பனையூருக்கு தான் வாங்க, நீங்கள் கூப்பிட்டு துக்கம் விசாரிக்கிற பார்த்துருக்கீங்களா? ஒரு தமிழில் வந்து தமிழர்கிட்ட ஒரு பழமொழி ஒன்று இருக்கும், வாழ்வை தள்ளனாலும் சாவை தள்ளக்கூடாதும்பாங்க. ஒரு பகையாளியானாலும் அவன் வீட்டில் நடக்கின்ற வாழ்வை நான் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து தள்ளிட்டாலும் கூட பரவாயில்ல, ஆனால் சாவை தள்ளக்கூடாது. அவன் துக்கமாக இருக்கும்போது அவனோட நிற்கணும். அப்படி துக்கமாக இருக்கும்போது கூட அவனோட போய் துக்கப்பட்டவங்க கூட போய் நிற்காம நீங்கள் வாங்க, உங்கள் நீங்கள் எவ்வளோ துக்கமாக இருக்கிற விசாரிக்கிறேன் அப்படின்றதெல்லாம்
அது சரிதான். அது ஏன்னா அதுக்கு மூக்க முத்தவர் இறந்தப்போலாம் நீங்கள் சீமான் அவர்கள் போய் அறிவாலயத்தை பார்த்தாங்கல்ல,
போய் பார்த்தாரே. அது அதில் வந்து நமக்கு வந்து அது அந்த பண்பாட்டு நிகழ்வுகளில் அண்ணன் செந்தமிழ் சீமான் எப்பயுமே தெளிவாக இருப்பார். யாருக்கு உடல் நலம் சரியில்லையோ உடனே போய் பார்த்துட்டு வருவார். அது எதிரி வைகோவை போய் பார்த்துட்டு வந்தார்.
வைகோவை பார்த்து
அப்போ வைகோனெல்லாம் பல முறை கட்சி தொடங்கி அப்பயே பார்த்துட்டு வந்தார், எல்லாருமே பார்த்தாரு. அதில் ஒன்றும் கருத்தில் அந்த பண்பாட்டு நிகழ்வுகளில் அது சீமானுடைய அரசியலை புரிந்து கொள்வது கொஞ்சம் எல்லாரும் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எப்படி போகலாம், அங்கே வரலாம் அதெல்லாம் கேட்பாங்க. அது கேட்குறவங்களுடைய அறிவிலித்தனம் அது. அவர் வந்து அண்ணன் வந்து அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பார். பண்பாடுகளில் உறவுகளில் உறவை பேணுவதில் ரொம்ப தெளிவாக இருப்பார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. அது மாதிரி நீங்கள் வந்து அந்த இறந்தவர்களை உடனே போய் நாடி இருக்கணுமே தவிர, உங்களுக்கு வந்து கரூர்லேயே உள்ள ஒரு 5 நட்சத்திர விடுதியிலே நீங்கள் தங்கியிருக்கலாம்.
இல்லை இன்னைக்கு
ஆனால் இறந்து போனாங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன், நீ கவலைப்பட, இந்த கூட்டம் அடங்கட்டும், நான் போய் பார்க்குறேன் அவங்கள, போய் நின்று இருக்கலாம்ல.
இல்லை பிரச்சனை வந்துடும் சொல்லி இப்போ அவங்க காவல்துறை தான் அவரை நீங்கள் போங்கன்னு சொன்னாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. சரி, காவல்துறை நாளைக்கே சொல்கிறாங்க நீங்கள் அரசியல் கட்சி கலைச்சிருங்கன்னு, கலைச்சிருவாரா?
சிபிஐ விசாரணையில் என்னன்னு தெரியும்ல. இப்போ
இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு நீ என்ன செய்ய போகிற, நீ வேண்டாம் அரசியல் கட்சி கலைச்சிட்டு மறுபடியும் போயிட்டு நடிக்க ஆரம்பிச்சிரு, நடித்து சம்பாரிச்சிக்க, எத்தனை கோடி வேணாலும் சம்பாரிச்சிக்க, அந்த நாட்டை கெடுக்காத அப்படின்னு நாளைக்கு ஒரு காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு, கேட்டுருவாரா?
அவர் தன்னுடைய சினிமா வாழ்வின் உச்சத்தை விட்டு வந்திருக்கேங்கிறாரு.
என்ன உச்சத்தை விட்டு வந்தார் உச்ச.
250 கோடி ரூபா சம்பளம், அது உச்சம் இல்லையா?
சரி, அவருடைய கனவு எங்கே இருக்கும்?
அது
இந்த தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் எவ்வளவு, அது இதுக்கு மெட்ரோ இதுக்கு வந்து 60,000 கோடி ஒதுக்குறாங்க, அதில் எவ்வளோ அடிக்கலாம், அதில் 10 விழுக்காடு வந்து நான் எவ்வளோ வரும், இந்த கணக்கு அவர் போடுவார்ல.
இல்லை, அவருக்கு அது அவசியம் இல்லைங்கிறாரு.
இதுக்கு
பணத்துக்கு எனக்கு அவசியம் கிடையாதுன்றாரு.
பணத்துக்கு அவசியம் நான் ஒன்றே ஒன்று தாங்க, ஒரு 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 ஊடகவியலாளர்னு நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன், உங்களுக்கு பணத்துக்கு அவசியமே இல்லை, பணம் உங்களுக்கு தேவையே இல்லை.
ஒரு ஒரு இல்லை ஒரு வருமானம் வருது, அதை விட்டுட்டு ஒருத்தர் வராங்கன்னா அந்த பணத்திலே இருந்திருக்கலாமே.
உங்கள் பணம் வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க. உன்னுடைய படம் பார்க்க வரவங்களாம் யார்? உன்னோட ரசிகர்கள். அந்த ரசிகன் எப்படிப்பட்டவன்? ரிக்ஷா ஓட்டுறவன், அடித்தட்டு வேலை செய்கிறவன், கூலி வேலை செய்கிறவன், கட்டிட வேலை செய்கிறவன். அவங்ககிட்ட 300 ரூபா டிக்கெட்டை 3000 ரூபாய்க்கு சம்பாதிக்கிற, எதுக்கு சம்பாதிக்கிற?
அவர் அது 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 தேட்டர், அது தேட்டர் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள்,
ஏன் என்னுடைய ரசிகர்களுக்கு தேட்டரு தயாரிப்பாளர், நீ வந்து உன் சம்பளத்தை குறை, உன் சம்பளத்தை குறை. எனக்கு வந்து டிக்கெட்டு என்னோடய படத்துக்கான நான் என்னுடைய உழைப்புக்கு ஒரு 10 கோடி ரூபாய் போதும். நான் உங்கள் படத்துக்கு கொடுத்துருக்கின்ற இந்த நாட்களுக்காக எனக்கு வந்து 10 கோடி ரூபாய் போதும், மீதி எனக்கு வேண்டாம்.
அது வியாபாரம்.
ஆனால் என் ரசிகர்களுக்கு அதிக விலைக்கு நுழைவுச்சீட்டு விற்காதீங்க அப்படி சொல்லணும்ல.
அது அது வியாபாரம். அது
300 ரூபா டிக்கெட்டை 3000 ரூபாய்க்கு விற்று சம்பாதிக்கிறானுங்களே, யார் எதுக்கு? அவன் சொல்கிறான்ல, இவனுக்கு 250 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறேன், அதனால நான் அந்த பணத்தை நான் எங்கே எடுக்கணும்னு தானே கேட்குறான் அவன். உனக்கு எவ்வளோ உழைச்சிட்ட நீ, உன்னோட உழைப்பு என்ன? அந்த படத்துக்காக உன்னோட உழைப்பு என்ன? உனக்கு குளிர் ஊட்டிய கேரவான் கொடுத்து, உனக்கு 5 நட்சத்திர விடுதியில் சாப்பாடு வாங்கி கொடுத்து, நீ போட்டுக்கிற ஒரு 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 திரைப்படத்தில் ஒரு நடிகர் போயிட்டு அந்த திரைப்பட அரங்கில் காலை வச்சுட்டாருனாக்கா அந்த காலில் போட்ட செருப்பு கூட வந்து ப்ரொடியூசர் கொடுக்கணும்.
அந்த முகம், அந்த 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 முகம் தானே வியாபாரம். இல்லை இல்லை, நீங்கள்
அவர் பயன்படுத்துகிற அந்த செருப்பு கூட ப்ரொடியூசர் கொடுக்கணும். செருப்பு கூட சொந்த செருப்பு போட்டு நடக்க மாட்டீங்க படப்பிடிப்பு தளத்தில். உங்களுக்கு உலகத்திலே அந்த உயர்ந்த தண்ணி எங்கே விற்குதோ அந்த தண்ணி வரணும் ஒரு நடிகருக்கு. இதெல்லாம் தயாரிப்பாளருடைய செலவு. நீ கூட வர ஒரு நடிகைகளுக்கு அவங்களுக்கு தங்க வைக்கிறதுக்கு ஒரு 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 கேரவானில் வந்து ஒரு அறை இருந்தால் மட்டும் போதாது, பக்கத்து அறையும் ஃப்ரீயாக வச்சுருக்கணும். அங்கே அவங்கள கொண்டு வந்து வச்சுருக்கணும்.
அது ஒரு திரைப்பட, அது அந்த அது ஒரு அது அது அந்த திரைத்துறையில் நடக்கிறது.
பண்ணிங்க, எது வேணாலும் பண்ணிங்க, அது உங்களுடைய அது அது உங்களுடைய சொந்த விருப்பம். நீங்கள் வந்து ஒரு நடிகராக இருக்க, நீங்கள் நடிகராக இருக்கிற வரைக்கும்,
இப்போ எல்லா அரசியல் மாநாட்டிலேயே பொதுக்கூட்டங்களே கேரவான் வந்துடுச்சு.
நீ நடிகராக இருக்கிற வரைக்கும், நீ ஒரு வெறும் நடிகராக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மக்களுக்கு ஏதாவது செய்ய போகிறேன்னு சொல்கிறீங்களே, நான் ஊழல் செய்யவே மாட்டேன். இவனை வந்து ஊழல் செய்ய, எந்த ஊழலையும் தடுப்பேன், ஊழல் செய்யவே மாட்டேன்றல. மக்களுக்கு எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் உடனடியாக இந்த விஜய் வருவான் அங்கன்றல. உன் கட்சிக்காரன் செத்து போனான், 41 பேர் செத்து போனான், அந்த இடத்துக்கே நீ வந்து நிற்கலை. நீ வந்து சொல்கிற மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் வந்து நிற்பேன்ற, எப்படி நிற்பேன்? உன் திரைப்படங்களில் நடக்கின்ற ஊழலை
அழுத்தம் கொடுக்கறது முடியுமா அப்படின்னு கேட்குறாருல.
என்ன, உன்னுடைய ரசிகர்கள்ட்ட நடக்கின்ற ஊழலையே உன்னால் ஒழிக்க முடியல. கேட்டால ஒரு மாணவன் ஒரு பொது நிகழ்வில் கேட்டால, மாவட்ட பொறுப்பாளரே யாரோ ஒருத்தரை பார்த்து கேட்டான்ல, நீங்கள் உங்கள் படத்தில் நடக்கிற ஊழலே நீங்கள் முடிக்கல, நீங்கள் எப்படி ஊழலை ஒழிப்பீங்கன்னு கேட்டான்ல. அதுக்கு என்ன பதில் இருக்குது? அழுத்தம் கொடுத்தா உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கலையே உங்களுக்கு. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேச வேண்டியது தானே? உங்கள் படம் வரல, ஜனநாயகன் படம் வரல, ஜனநாயகன் படம் வரலன்னா சென்சார் போர்டு பிரச்சனைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சென்சார் போர்டு யாரோட கையில் இருக்குது? மத்திய அரசோட கையில் இருக்குது.
அது அது ஒரு தனி அமைப்பு, சென்சார் போர்டு.
தனி அமைப்பாக இருந்தாலும் தனி அமைப்புன்னு நம்ம சொல்லிக்கலாம். எது வேணால் தேர்தல் ஆணையம் கூட தான் தனி அமைப்பு, நீதிமன்றம் கூட தான் தனி அமைப்பு.
ஆமாம், தனி அமைப்பு தான். நம்ம குற்றம் சொல்கிறவங்க சொல்லலாம் தேர்தல் ஆணையம்
நீங்கள் மோடியை தாண்டி ஏதாவது செஞ்சிட முடியுமா? அமித்ஷாவை தாண்டி ஏதாவது செஞ்சிட முடியுமா? தனி அமைப்புன்னு நம்ம நம்புகிறோம், தனி இதெல்லாம் தனி அமைப்பு.
அப்படி சொன்னீங்கன்னா நீதித்துறையும் தனி அமைப்பு தான். எதையுமே நம்ம வந்து எதுவுமே நம்ம எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா
அந்த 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 நீதிபதிகளை நியமிப்பது யார்?
நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யறது யார்? அப்படி மக்களை கொலீஜியம்னு சொல்கிறோம்.
அதுக்கு ஒரு கொலிஜியம் இருக்குது. அந்த கொலிஜியத்தை
கொலீஜியத்துக்கு இன்றைக்கி இல்லை, ஒரு நீதிபதியை நியமிக்கிறதுக்கு கடைசியாக கொண்டு வந்துட்டாங்களே, ஒரு பிரதமர், ஒரு ஆளுங்கட்சி அமைச்சர், ஒரு எதிர்கட்சி அமைச்சர், பெரும்பான்மை முடிவு.
அமைச்சர் எதிர்கட்சி தலைவர்.
அப்புறம் என்ன இருக்குது? ஆளுங்கட்சி அமைச்சர், பிரதமர், ஒரு இதில் வந்து எதிர்கட்சியில் ஒருத்தர், பெரும்பான்மை முடிவு. யார் முடிவு பண்ணுவாங்க அங்கே? என்ன நடக்கும்? இது எல்லாம் பொது நிறுவனம். இது தேர்தல் ஆணையம் பொது நிறுவனம், நீதிமன்றம் பொது நிறுவனம், அது மாதிரி தணிக்கை குழு வந்து திரைப்பட தணிக்கை குழு பொது நிறுவனம் அப்படின்ட்டு நம்ம நம்புகிறோம். இது நம்மளை நம்ப வச்சுருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மத்திய அரசினுடைய கண்ணாசைவு இல்லாமல் எது ஒன்றும் நடக்காது.
இப்போ 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய தமிழக அரசியலில் வந்து ஒரு கூட்டணி தான் எப்பயுமே ஜெயிக்குன்ற மாதிரி ஒரு ஒன்று இருக்குது. 2016 தவிர ஜெயலலிதா அவர்கள் ஒரு தடவை முடிவெடுத்ததை தவிர பொதுவாகவே அந்த கூட்டணி அப்படிங்கிறது இப்போ அதிமுக கூட்டணி வந்து BJP யோட சேர்ந்துருக்கு. இப்போ அவங்க அன்புமணி அங்கே இணைஞ்சிருக்காரு. அப்படிங்கும் பொழுது அது கொஞ்சம் வலுவான ஒரு கூட்டணி மாதிரி தெரியுது. திமுக கூட்டணி இன்னும் வலுவாகத்தான் இருக்குது. Congress வழியே தான் என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு கூட்டணி அப்படிங்கிறது தான் ஜெயிக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. 234 தொகுதியிலையும் தனியாக தான் நிற்கிறீங்க. இது வாக்கு வங்கியை அதிகரிக்கிறதுக்கு உதவுமே தவிர ஜெயிக்க முடியுமான்னு ஒரு கருத்து இருக்குல்ல,
இல்லை, நீங்கள் ஒன்றே ஒன்று தான். கூட்டணி என்பது நாங்கள் கூட்டணி வைக்கலை என்பது நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? நாங்களும் கூட்டணி வச்சுருக்கோம், மக்களோட கூட்டணி வச்சுருக்கோம்.
மக்களோட கூட்டணி
நாங்கள் மக்கள் கூட்டணி. இதில் பெரிய கூட்டணி யார்? எது? மக்களோட கூட்டணி தான் பெரிய கூட்டணி. நீங்கள் வந்து ஒரு விழுக்காடு, 2 விழுக்காடு, 5 விழுக்காடு வாக்கு வச்சுக்கிறவங்களாம் ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம பலசாலின்னு காட்டுறீங்க. நாங்கள் யாரும், எங்களுக்கு யாரும் வேணால், மக்கள் எங்கள் பக்கம் நிற்கிறாங்க, மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள் என்று நம்ம மக்களை முழுதாக நம்பி நிற்கிறோம்.
இல்லை, அதுதான் சொல்கிறாங்க. வாக்கு சதவீதம் அதிகரிக்குமே தவிர வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
வெற்றி என்பது ஒரு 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 ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி என்பது முதல் அடியிலே வந்துடாதுல்ல.
ஏன்னா இத்தனை கூட்டணிகளை தாண்டி
100 மீட்டர் நீங்கள் ஓடினா தானே வரும். நாங்கள் 75 மீட்டர் தான் ஓடி இருக்கோம்னு நினச்சிங்க. 100 மீட்டர் தொடும்போது நாங்கள் வெற்றி படுவோம். நாங்கள்லாம் இலக்கு வச்சு ஓடுறோம். நாம் தமிழர் கட்சி ஒரு இலக்கு வச்சுருக்கு. நாங்கள் வந்து அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றம்ன்றோம். எல்லாவற்றையும் நாங்கள் வாழ்வதற்கான ஒரு வீட்டை நான் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கணும்னு இருக்கிறோம். இருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுட்டு குடி போகணுன்றது எங்களுடைய நிலைப்பாடு இல்லை. அப்போது நாங்கள் விரும்புகிற ஒரு நாட்டை சமைப்பதற்கு, இந்த நாடு நாடாக மாறுவதற்கு நாங்கள் சொல்வதை யார் கேட்பாங்க அப்படின்னாக்கா நாங்கள் கூட்டணி வைக்கலாம். எல்லோருமே நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஊழலை ஒழிக்க வேண்டும், லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும், ஒரு நேர்மையான ஆட்சி நடத்த வேண்டும். அப்போது நேர்மையான ஆட்சி நடத்துவதற்கு நாங்கள் யாரோடு கூட்டணி சேரலாம்? நீங்கள் சொல்லுங்கள், உங்ககிட்டே கேட்குறேன், யாரோட கூட்டணி சேரலாம்?
நீங்கள் சொல்கிறீங்க குற்றம் சாட்டுற எல்லாருமே எதிர்பக்கம் இருக்காங்களே,
இல்லை, குற்றஞ்சாட்டு இல்லை. எல்லாருமே அரசியல் கட்சி தொடங்கும் போது நாங்கள் நேர்மையான ஆட்சி தருவோம், ஊழலற்ற ஆட்சி தருவோம், மக்களுக்கான ஆட்சி தருவோம் அப்படின்ட்டு தான் வராங்க. அதுக்காக தான் வரோன்றாங்க. கடைசியில் 2 சீட்டுக்காக போய் மண்டிடுறாங்க. யார் ஊழல் இது வரைக்கும் இந்த நாட்டில் யார் ஊழல் செய்து கொண்டு இருக்கிறானோ, டார்ச் லைட் ஒரு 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 அவர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் ஒரு தொலைக்காட்சி பெட்டி ஒரு டார்ச் லைட்டாவது மிச்சப்பட்டிருக்கும்.
டார்ச்சர் எல்லாம் உடச்சி டார்ச் லைட்லாம்
இந்த எல்லா ஒரு கூட்டத்தில் அவர் சொல்ல போகிறாரு, இங்கே லஞ்சம் லாவண்யத்தோடு ஒரு அரசு நடத்த வேண்டும் என்று விரும்புபவர்கள், ஊழலை அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஏதாவது சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாரும் கதவை திறந்திருக்கு, நீங்கள் இப்பயே வெளியே போகலான்னாரு. ஆனால் அவர் வந்து ஒரு மேலவை உறுப்பினர் வாங்கின்னு போயிட்டார். அவர் மட்டும் போயிட்டார். இப்போ மேலவை உறுப்பினரோட அவருக்கு வந்து ஆண்டுதோறும் ஊதியம் வரும், சம்பளம் வரும், அவர் தொகுதி நீதிக்காக வந்து பல கோடிகள் வரும், அவர் நல்லா இருப்பார். ஆனால் அவர் தொண்டர்கள், அவரை நம்பி அவருக்கு பின்னாடி போனவங்க இன்றைக்கி நடுத்தெருவில் தான். அது மாதிரி தான் நாங்கள் வந்து அதுக்கான அரசியல் கட்சியை நாங்கள் தொடங்கலை. கட்சியை காப்பாற்ற ஒரு லட்சியத்திற்காக கட்சி தொடங்கணும். அந்த லட்சியத்தை நிறைவேற்றாமல் கட்சியை காப்பாற்றுறதுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து கட்சியை காப்பாற்றணும்ல, எங்கள் லட்சியத்தை நிறைவேற்றணும். அதுக்காக உறுதியாக நிற்கிறோம். எங்கள் லட்சியம் ஒரு நாள் வெல்லும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
பார்ப்போம். கண்டிப்பாக 2026 தேர்தல், நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் முடிவுகளை இப்போ மீண்டும் கண்டிப்பாக சந்தித்து அந்த அந்த சூழ்நிலை எப்படி இருக்கிறது, வெற்றி வாய்ப்புகளை பற்றி பேசுவோம். நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
மக்களை நம்பி நிற்கிறோம், உறுதியாக நிற்கிறோம், உறுதியாக வெல்லுவோம் என்ற முயற்சியோட எங்கள் அண்ணன் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நல்லவர்கள் கூட தோற்றதாக வரலாறு உண்டு, நம்பிக்கை உள்ளவர்கள் தோற்றதாக வரலாறு இல்லைன்னு நாங்கள் மக்களை நம்பி நிற்கிறோம், உறுதியாக வெல்வோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.